ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொளி வந்து நேற்றைய காணொளியின் தொடர்ச்சி தான் இந்த காணொளி.
Balsam lake. இப்படியே நாங்கள் பார்க்கிங்கில் இருந்து பார்க்கிங்கில் இருந்து வரைக்குள்ள இப்படித்தான் இருக்குது. இது ஒரு பார்க். பார்க்குக்கு பக்கத்தில் தான் இஞ்சால
இந்த லேக் இருக்குது.
இதுகளுக்கு எல்லாம் மரங்களுக்கு கீழே டேபிள்கள் எல்லாம் வச்சிருக்கணும், வாங்கு வச்சிருக்கணும். ஆக்கள் வந்து இருக்கலாம். நாங்கள் வந்து கதிரியல் கொஞ்சம் கொண்டு வந்து நாங்கள் என்னடா சில நேரம் ஏர்லியா வராட்டி எங்களுக்கு கிடைக்காது வாங்கு வந்து. அதால் அப்புறம் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாந்து சாப்பாடு எல்லாம் வைக்கணும். அதுக்காக நாங்கள் கொண்டாந்து நாங்கள் பீச்சை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு ஸ்விம் எல்லாம் பண்ணி போட்டு வந்து நிற்கிறோம். இப்படி தான் இருக்கும் காட்டுக்குள்ளே பாருங்க ஆக்கள் வந்து இருக்கணும். அதில் வந்து கொஞ்சம் அடுப்பு வச்சு சமைக்கலாம், ஹீட் பண்ணி சமைக்கலாம். இப்போ நாங்கள் அங்கால ஒரு கூடாரம் மாதிரி ஒன்று போட்டிருந்தவ அதுக்குள்ள வந்து நாங்கள் சமைச்ச நாங்கள். ஆனால் இந்த மரத்துக்குள்ளையும் வெயில் இல்லாமல் நல்லா இருக்கும் சமைக்கிறதுக்கு கொள்றதுக்கு. பாருங்க சின்ன பிள்ளைகளெல்லாம் பீச்சில் எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் தான் இந்த இந்த சூரியனை காணலாம், குளிர் இல்லாமல் சமராக இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் ஜாக்கெட் எல்லாம் போட்டு தலையெல்லாம் மூடி கட்டி கிளவுஸ் எல்லாம் போட்டு கொண்டு தான் நாங்கள் வெளியில் போகிறதண்டா போக வேணும். இந்த காற்று அலையன்ற சத்தம் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. இந்த போட்டோடினா கன தூரம் நடந்து வந்துட்டேன். இப்படியே நேராக போக எங்கட கூடாரம் இருக்குது. பீச்சுக்கு வாரதுன்னு சொன்னால் லைஃப் ஜாக்கெட் வந்து முக்கியம். லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கொண்டு வந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இல்லாட்டி இந்த ஸ்விம்மிங் தெரிஞ்சால் ஓகே, பட் இருந்தாலும் ஸ்விம்மிங் தெரிஞ்சாலும் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து லைஃப் ஜாக்கெட் கட்டாயம் கொண்டு வர வேணும். மற்றது சின்ன பிள்ளைகளை வச்சுருந்தா இந்த beach toys, life jacket, swimming உடுப்பு, இந்த ஸ்விம்மிங் உடுப்பு போட்டுக்கொண்டு தான் இதுக்குள்ள இந்த பீச்சுக்குள்ளே ரங்க வேணும். அதால் ஸ்விம்மிங் உடுப்பு எல்லாமே கொஞ்சம் முக்கியம். அடுப்பெல்லாம் வச்சு அந்த மரத்துக்கு கீழே மரத்துக்கு கீழே அப்படி வெளியில வச்சு சமைக்கணும். மிக்சர் கொண்டாந்துருக்கணும். மிக்சரு கரண்டி கொண்டரையில கையால் எடுத்து சாப்பிடட்டாம். ஆனா மிக்சர் வேற லெவல் மிக்சர். இந்த நீ எடு.
கையால சாப்பிட்டா தான் வாயிலிருந்த சுரப்பி எல்லாம் வேலை செய்யும்.
என்ன துறப்பி துறப்பி பீச்சுக்கு போனது கையூத்த. ஆனா நடத்துவோம், ஒன்றும் செய்யலாது.
What is the Tamil word for it? I don't know.
என்னது ஹைஜீனா?
The No, in your stomach. The micro.
ஓகேன்னு சார்.
பிளேண்டி எங்க?
முடிஞ்சு.
இல்ல இருக்கு.
நீ தான் எடுத்த நீ என்ன முடிஞ்சோ மிக்சர்? ஓகே.
Plain tea. ஃப்ரெஷ்ஷாக செய்த பிளெயின் டீ.
இஞ்சி பிளேண்டி.
இஞ்சி பிளேன் டீ. Plain tea. நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா?
நான் நல்ல நித்திர கொஞ்ச நேரம்.
Yeah, now.
I did the வெள்ளைய thing, put the hat on my head and knocked out.
இஞ்சி பிளேண்டி mixer.
But when the sun isn't out, the water.
இது இது ரெகுலர் கோகோனட்.
ம் TikTok famous.
TikTok, yeah.
TikTok famous இந்த இந்த ஜூஸ் வந்து.
இது எங்கட கிளையண்ட் மகளாக்கள் குடிக்கிறவ அவை என்ன சொல்லி நான் போய் அதை தேடி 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 பேருந்து கடைசியாக சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்து வேண்டினது.
சத்தம் போடுதே. இந்த கூடாரம் வச்சிருந்தது, அதை இப்ப எடுத்தாச்சு. ஏன்னு சொன்னா ஆல்மோஸ்ட் இருண்டு கொண்டு வந்துட்டுது. நாங்கள் வீட்டை போக போறோம். Right Sarani? We gonna go home right soon. Yes. கிட்ஸுக்கு வந்து வீட்டை போகவே விருப்பம் இல்லை, ஆனா நாங்க போக போறோம். இல்லையா கேக்கா? இந்தா நிக்குது சன், நிக்குது Sun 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 Sun. சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம்.
Yeah.
How was the beach?
Good.
Good.
No, it was not.
Good, good. I'm tired.
Yes, it was.
Yeah, we all are tired. Hola, Nandia. Hola.
Doesn't hit the same as Dominican Beach, but it's okay.
You got it. Next year, Hawaii.
Hola.
Hola, Sammy. Hola, Sammy.
Hola. Hi, hola. Nice to meet you, hola.
That's a good throw. That's a good throw. That's a good throw.
ஒரு ஷேப்லெஸ் ரொட்டியாக தான் வருது. But it's
இது ஒரு ஷேப்லெஸ் ரொட்டியா தான் வருது. டக்குண்டு தப்பி டப்பண்டு போட போறோம். ஓகே, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டது ஆல்ரெடி நேரம் போய் கொண்டிருக்குது.
Where's the...
அதுக்கு அடக்கும் பாருங்க. நான் கொண்டு வந்தேன்.
Yeah, yeah, this is yours, right?
wait wait wait. நல்லா சுடையில போல.
திருப்பணும் திருப்பணும் திருப்ப வேண்டாம், இருக்கட்டும்.
இல்ல இல்ல போய் இருக்கட்டும்.
இதுதான் சட்டி இருக்குடா. இங்கே இங்கே இருக்கு.
இங்க சுடும் சுடும். எல்லாருக்கும் சரியான பசி, அதால நாங்க இப்ப ரொட்டி சுட்டு கொண்டிருக்கிறோம். ரொட்டியை சாப்பிட்டு டின்னரை முடிச்சிட்டு வீட்டை போய் எல்லாரும் முழுகி போட்டு படுக்க. சரி,
Look at the bone. Look at that bone. Yeah, because you got a bone.
நீ வேற ரொட்டி மரத்துக்கு கீழே ஒரு குகை, அந்த குகைக்குள்ளதான் நான் இப்ப போக போறேன். இந்த பீச் அந்த இருக்குது, அதுல இரு அதுல பீச் இருக்குது, பாத்தீங்களா தெரியும். அதுக்கு பின்னுக்கு மரத்துக்கு கீழே ஒரு குகை. இதுக்குள்ள ஒரு கேம்ப் அடிக்கலாம். ஒரு பூச்சி புழு ஒன்றும் இல்ல. நான் நினைக்கிறேன் இதுல டேபிள் வச்சு இதுல அடுப்பெல்லாம் சூடு காட்டலாம். அந்த பக்கம் ஒரு டேபிள் இருக்குது பாருங்க, இப்படி இருக்கண்டு வேற லெவல் இடாம என்ன இது, அப்படி ஒரு வடிவா இருக்கு. காட்டுக்குள்ள ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ, அந்த பக்கம் வந்து பீச் இருக்குது. சி மேலே எல்லாம் மரம், எப்படி இருக்கு, வேற லெவல் இந்த இடம். என்ன எங்களுக்கு இன்றைக்கு சனிக்கிழமை, இந்த சனி ஞாயிறு திங்கள்ல வந்து லாங் வீக்கெண்டுன்னு சொல்றது. இங்க லாங் வீக்கெண்டுக்கு இப்படித்தான் எல்லாரும் டேயை வந்து கூடுதலான நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணுவினோம். இந்த கேமரா வந்து கொஞ்சம் கிளியரா இருக்குது இப்போ. என்னன்னா இந்த காலநிலை வந்து கொஞ்சம் இரவு இப்போ ஒன்பது மணி ஆகுது, இருந்தாலும் வேற லெவலாக தான் இருக்குது பாருங்கோ. இன்னும் ஒன்று காட்ட போறேன்டா. இப்படியே நடந்து வந்தால் தண்ணி பீச் அதுல இருக்குது, நல்லா இருக்கு ரைட். முதல் வந்து நிறைய ஆட்கள் இருந்தவ, அதால நான் இந்த பக்கம் வேற இல்லை. இப்ப வந்து எல்லாரும் போயிட்டினா அப்ப எனக்கு காணொளி எடுக்கிறதுக்கும் ஈஸி. இப்ப நீங்க பாக்குறது இந்த பீச்சில் இருக்கிற வாஷ்ரூம். ஆங்காங்கே இந்த சின்ன வீடு மாதிரி இப்படி கட்டி இருக்குது. இது வந்து வாஷ்ரூம். பார்க்கிங் வந்து முழு நாளைக்கும் பதினெட்டு டாலர்கள் வந்தது எங்களுக்கு. இருந்தாலும் பரவாயில்லை, வேர்த்தா தான் இருக்குது. மற்றது இந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டி அதுகளெல்லாம் கொண்டு வர இயலாது. வேற சில பீச்சுகளில் வந்து ஆக்கள் நாய்க்குட்டி பூனைக்குட்டி எல்லாம் கொண்டு வரவ. ஆனால் இந்த பீச்சுக்கு அது தடையண்டு அதில் போட் போட்டிருக்குது. அந்த பக்கத்தில் போட் போட்டிருக்குது, அது உங்களுக்கு தெரியுமோ தெரியல. இருந்தாலும் எவ்வளவு சனம் நின்றது, கன கன ஆக்கள் நின்றவ நாங்கள் வரையக்குள்ள. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் போயிட்டினோம். எல்லா திங்ஸையும் எடுத்து வைக்கணும். அசிஸ்டன்ட் மேரேஜ் எடுத்து வச்சு கொண்டிருக்கிறோம்.
பார்ட்டி எல்லாம் முடிஞ்சது, பீச் பார்ட்டி. நாங்கள் இப்போ போக போகிறோம், ரங்க போகிறோம். கை கழுவியாச்சு. எஸ்,
இப்போ அவ என்ன செய்யணும்னா அந்த ட்ரக்ல வந்து இதை திருப்பி திருப்பி எல்லாம் ரிப் பண்ணி ரிசைக்கிளிங் நான் ரிசைக்கிளிங்ல செய்வினா.
எவ்வளவு ஆட்கள் வந்தாலும் இந்த இடத்தை பாருங்க, அவ்வளோ ஒரு கிளீனாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லாரும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அதை க்ளீன் பண்ணி இதில் வந்து இந்த குப்பைகள் எல்லாத்தையும் வச்சுட்டு போவினோம். அப்போ பாக்கில் வேலை செய்கிறாக்கள் வந்து இந்த ரீசைக்கிளுக்கு ரீசைக்கிளை க்ளீ எடுப்பினோம், குப்பை போடுறதுக்கு மற்றது. அது இப்போ ஃபுல்லாக இருந்தால் நாங்கள் பக்கத்துலேயே அதை வச்சா சரி. எவ்வளவு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கோ. இது இந்த பழக்கம் வந்து எல்லா நாடுகளிலையும் வந்தால் நல்லா இருக்கும். நான் ஒரு தவறுதலாக ஒரு சின்ன ஒரு பேப்பரை கூட இந்த பாக்கில் இப்படி போட்டால் எனக்கு பிள்ளைகள் வந்து சொல்லுவினம், அது நைஸ் இல்லையம்மா, எடுத்து நீங்கள் ரீசைக்கிளுக்கு போடணும், குப்பையில் போடணும்னு சொல்லுவினம். அது அந்த சின்ன வயதுலேயே இந்த கனடியன் கனடாவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த பழக்கம் தண்டை பாட்டுக்கே வரும். அதாலேயோ என்னமோ தெரியல, இந்த இடத்துல பாருங்கோ எல்லாமே நல்ல ஒரு துப்புரவா கிளீனா தான் இருக்குது. இப்படி எல்லா இடமும் இப்படி பின் இருக்கும், அதுக்குள்ள போட்டா கிளீனாயே இருக்கும் இந்த பீச் எல்லாம். நாங்களும் எல்லாம் சமைச்சது எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் இப்போ போறோம். கிளீன் பண்ணி குப்பையில எல்லாம் போட்டுட்டு தான் போறோம். இவ்வளவு நேரமும் இந்த காணொலியை பொறுமையோடு பார்த்ததுக்கு நன்றி.
Tea, plain tea again. நல்ல பிளெயின் டீ, நல்ல
நல்ல பிளேண்டி ரொட்டி,
குழம்பு
இறால் குழம்பு, நண்டு சம்பல், ஆட்டிறைச்சி கறி.
இறால் குழம்பு, சம்பல், ஆட்டிறைச்சி கறி,
குட் டே. அவர் தான் சமைச்சது. இல்ல, நான் ஆட்டுறஜியும் என்ன இறாலும்
ஆட்டிறைச்சி.
ஆட்டிறைச்சியும் இறால் குழம்பும் கடைசி தம்பி வச்சது.
மண் சட்டியில மண் சட்டியில கிளே பாட்.
மண் சட்டியில வச்சு பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ட் லைக் பண்ணுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.